Hello மக்களே, welcome to Sindhujan vlogs. இன்னைக்கு நம்ம திருப்பி ஒரு வாக்கிங் டூர் தான் போக போகிறோம். இன்னைக்கு Donegal டவுனோட சென்டர் சிட்டி சென்டரை ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அதாவது புதுசாக ரிப்பேர் பண்ணி சென்டரை கொஞ்சம் அழகாக்கியிருக்காங்க. அது பார்க்க தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம அங்கே போய் அங்கே இருக்க சுற்றி இருக்க கடையெல்லாம் பார்த்துட்டு அது நடுவில் இருக்க சிட்டி சென்டரையும் பார்த்துட்டு வரலாம். வாங்க போகலாம்.
போட்டிருக்காங்கல்ல அப்படின்னா
அழகாக பூ இருக்கு இருக்கு பாருங்க, என் கையளவு இருக்கும்.
Donegal Town five fifty years complete பண்றாங்க.
பார்க்கலாமா?
ஆடி வரும்.
பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கு. இதான் வைஷுக்கு பிடிச்ச வீடு. ரெண்டு வீடும் பிடிக்குமா? ஓவரா பசிக்குது, சாப்பாடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். குரங்கு பென்சில் வேணுமா? மங்கி பென்சில்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நாங்கள் இருக்க கேட்டட் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டியில் தான் ஒரு வீட்டில் நாங்கள் இருக்கோம். ரொம்ப அழகான கம்யூனிட்டி, ரொம்ப பீஸ்ஃபுல்லான கம்யூனிட்டி. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
பாருங்க, நம்ம பின்னாடி ரொம்ப அழகா ஒரு வீடு இருக்கு பாருங்க. இதுதாங்க நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி அந்த பிரம்மாண்டமான வீடு, அதோட என்ட்ரன்ஸ். இது நம்மளுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான வீடு. பாருங்க, லான், அதாவது புல்லு வெட்டுறதுக்கு தனியாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெஷின் இருக்கு. இது என்ன ஃபார் சேலா? என்னது ஃபார் சேலு? இந்த செடியா?
நம்ம பேர்ட்ஸையும் அப்படி வெளியே வச்சிருவோமா ஃபார் சேல்னு.
ஓஹோ, இவங்க வீட்டில் இது நிறைய நிறைய வளருது போல. ஃபார் சேல்னு எடுத்து வாங்கி போட்டு வச்சிருக்காங்க.
ஆனா இவ்வளோ நம்பிக்கையா வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம ஊர்லனா எவனாச்சும் எடுத்துட்டு போயிடுவோம் நேரத்துக்கு.
ம், ஆமாம், அதுவும் உண்மைதான். இன்னைக்கு கிளைமேட் செமையாக இருக்குங்க. நல்லா சன்னும் இருக்கு, ஆனால் நல்லா குளிர் காற்றும் வீசுது. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. பாருங்க, இந்த பக்கம்லாம் காடு, அதுவும் அழகாக டிசைனாக பூலாம் பூத்துருக்கு. இந்த பக்கம்லாம் வீட்டில் வச்சிருக்க கார்டன். இந்த வீடை பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இது முன்னாடியும் வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இன்னைக்கு நல்லா கிளைமேட்டுக்கு நல்லா ஃப்ளவர்ஸ்லாம் பூத்து ரொம்ப அழகாக இருக்கு.
இன்னைக்கு ரொம்ப சூடாகவும் இல்லை, ஒரு நல்ல அழகா இருக்கு.
ஆமாம், இன்னைக்கு ஸ்கை நல்லா ப்ளூவாக இருக்கு. ஸோ வீடுங்களும் நல்லா பளிச்சுன்னு தெரியுது, லைட் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. இந்த பக்கம் பாருங்க, கொஞ்சம் மேடு உள்ளே போனால் வீடெலாம் இருக்கு. வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்மெண்ட்னால இந்த மாதிரி ஏர்பிஎன்பி வீட்ஸும் இருக்கும். வீடு இது அதுவும் அது ஏர்பிஎன்பி தான் இந்த போட்டிருக்கு பாருங்க.
ஓ, இந்த இந்த வீடு பாருங்க. I like this house.
இதான் வைஷுக்கு பிடிச்ச வீடு.
I like that one also.
ரெண்டு வீடும் பிடிக்குமா?
Even that one. அந்த ஒரு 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 வால் மட்டும் கல்லு, மத்ததெல்லாம் இது அழகு.
ஆமாம், ஆனால் வெள்ளைக்காரன் ரசித்து கட்டியிருக்கான் எல்லா வீடும்.
அது
இந்த இது எனக்கு பிடிச்ச வீடு, ஃபுல்லாக கார்டன் இருக்கும். நம்ம போன வீடியோவில் பார்த்த ரோஜா பூ விழுந்துருச்சுங்க. இப்போ புதுசாக சின்ன ரோஜா வளருது.
வெட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, பட்டன் ரோஸ் மாதிரி. ஐயோ பாருங்க, ரோட்டில் இப்படி இப்படி ரோஜா பூ பூத்து.
ஒண்ணு பிக்கலாமா?
ஆ பீங்க, இது இல்லாத வீடு தானே இது. பாருங்க, சும்மா இப்போ இந்த வீடு சேல்ஸுக்கு போட்டிருக்காங்க.
No sale agreed.
ஆ, sale agreed. ஆனால் ரோஜா செடி எப்படி இப்போ
ஆனா எப்படிப்பா இந்த வீட்டுக்குள்ள போவாங்க?
நம்ம ஒன்று பிச்சு அப்படியே கொத்தா பிக்கலாம் போல. சின்ன பூ.
குட்டி பூ ஆனா அழகா இருக்கு.
நான் அந்த செடியிலேருந்து ஒரு ரோஜாவை பிச்சிருக்கேன். அன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம அந்த பக்கம் போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த தடவை இந்த வழியாக போக போகிறோம். இந்த வழியாக போனால் தான் நம்ம சிட்டி சென்டருக்கு போக முடியும். இந்த வழியாக போனோம்னா நம்ம இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஸ்கூல்லும் பார்க்கலாம். இந்த ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். இது ப்ரைமரி ஸ்கூலா அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த ஏரியால கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஸ்கூல்
இதுதான் ஸ்கூலோட என்ட்ரி போல.
ஏய், that's a graveyard.
ம்
நான் இவ்வளோ நாள் சும்மா அந்த இது நினைச்சிட்டு இருந்தேன்.
ஃபேமின் கிரேவியார்ட்னு வேற போட்டிருக்கு. அப்போ பசினால செத்தவங்க போல.
ஆ, அப்படின்னா
இங்கே பாருங்க, அழகாக பூ இருக்கு. ஃபெமின் கிரேவியார்ட்னா அயர்லாண்டில் ஒரு சாப்பாடுக்கு ஒரு பஞ்சம் வந்துச்சுப்பா கொஞ்ச நாள் முன்னாடி.
ஆஹா, எப்போ கொஞ்ச நாள்னா நம்மளாம் பிறக்க முன்னாடியா?
கொஞ்ச நாள்ல நிறைய ஆ அப்படி இருக்கலாம், டேட்லாம் தெரில.
ஆ ஆ
ஆனால் அது அதனால நிறைய பேர் உயிரிழந்தாங்க.
ஐயோ, அதுவா இது? எந்த நாளும் அதை எட்டி பார்ப்பேன் செஞ்சேன்.
ஸோ ஃபேமின் கிரேவியார்ட்னா அதாக தான் இருக்கும். அதில் உயிரிழந்தவங்கள தான். தூரத்தில் பார்த்தீங்கன்னா மலையெல்லாம் இருக்குது பாருங்க. இது எங்கள் ஊர் டென்டல் கிளினிக் now open. அப்போ ரோஸில் பார்த்தது இப்போ ஒயிட்டில் பார்த்துருக்கோம். ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்க, என் கையளவு இருக்கும். வைல்ட் அட்லாண்டிக் வே, அதாவது அயர்லாண்ட்லேயே ரொம்ப அழகான ஒரு என்னன்னு சொல்கிறது ஒரு ஸ்ட்ரெச்சு.
ஒரு
இங்கே ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்னு சொல்லலாம். கார் எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த நார்த் ஃபுல்லாக சுற்றி பார்த்தா கடற்கரை சீனரிஸ் எல்லாமே ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடலாம் ஒரு ரெண்டு நாளில். ஸோ அந்த அந்த இடத்தோட ஒரு பகுதி தான் டொனேகல் டவுனும். அதனால தான் நம்ம அதோட போஸ்ட்லாம் பார்க்குறோம். இப்போ போக போக ஒரு நம்மளோட சிட்டி சென்டரை நோக்கி போக போக கடைங்கள்லாம் வருது பாருங்க. இன்றைக்கி மேகம் மூட்டமாகவும் இருக்குது, வெயிலும் அடிக்குது. எப்போ வேணாலும் மழையும் பெய்யலாம்.
கையில கொடையோட ரெடியா வந்து
அதான் என்னதான் வெயில் அடித்தாலும் வயசு கையில் கொடையோடு தான் வராங்க. ஏன்னா அயர்லாண்டை நம்பவே முடியாது. நான்லாம் ஒரே நாள் வெயில், மழை, காற்று, அப்புறம் பனி நாலுமே ஒன்றா மாற்றி மாற்றி வந்ததெல்லாம் பார்த்துருக்கேன். அதுவும் அஞ்சு ஆறு நிமிஷத்தில் வரும். இது என்னது இது?
அது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி இந்த வருஷத்தோட Donegal town five fifty years complete பண்றாங்க.
ஓ அஞ்சு. ஆஹா பாருங்க, ஃபைவ் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆயிடுச்சான் டொனேகல் டவுன் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணி. அப்போ அதை ரோஜாவால் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ரோஜா இல்லை, வேறு ஏதோ செடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக பில்டிங்ஸ்லாம் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி மொட்டை மாடிலாம் இல்லை பாருங்கள், எல்லாமே ரூப் தான் வச்சுருக்காங்க.
டவுனோட
சர்ச்சு பக்கத்தில் நடந்து வந்துட்டுருக்கோம்.
ஒரு நாள் சர்ச் உள்ள போயும் ஒரு வீடியோ எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா real estate, phone repair shop, கண்ணாடி கடை, ஸ்பெக்டக்கல் ஷாப் எல்லாமே லைனாக இருக்குது.
அது ஒரு புச்சர் புச்சரா
கறிக்கடை எல்லாம் மாடர்னாக வச்சுருக்காங்க பாருங்க. புச்சர் ஷாப்பு.
ம்
இதுதான் அந்த சர்ச். சர்ச்சோட இன்னொரு வழி பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க போவோம். இப்போ கடைகளுக்கு இதுதான். இது ஒரு பேங்க்கு. இங்கெல்லாம் ஷர்ட்லாம் இருக்கு பாருங்க.
இது மென். அங்கேயே ஒரு பேங்க் இருக்கு. இது சம் கைண்ட் ஆஃப் finance company.
இது இல்லை, இபிஎஸும் பேங்க்கு தான்ப்பா.
அப்படியா?
ஆமாம், பேங்க்கு, பார்பர் ஷாப்லாம் இருக்கு. ஓ,
இது ஒரு ஆன்டிக் கடை.
ஆன்டிக் கடை, ஃபிஷ்ஷிங்.
இது இது இல்ல, ஓ சாரி, கடையை மாத்திட்டாங்க.
இது ஃபிஷ். எடில் குயின் ப்ராப்பர்ட்டிஸ்னால் இவெல்லாம் ப்ராப்பர்ட்டி, ரியல் எஸ்டேட். இவன் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறானா. இது கீழே போகும்போது எங்கள் ரெண்டு பேருக்குமே பயமாக இருக்கும், நம்ம மேலே விழுந்துருமோ அப்படின்னு.
ஆமா,
என்னதான் இவன் சேஃப்டியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாலும் இது கீழே போகும்போது ஒரு பயங்கரம் இருக்கும்.
அங்க ஒரு அங்க ஒரு ஃபார்மசி இருக்கு. இது இது ஒரு ஏஷியன் ரெஸ்டாரண்ட், தாய் ஆண்ட்னு.
ஆஹா ஆஹா
இங்க சவுமின் வச்சிருக்கான் பாருங்க.
ஐயோ,
சுத்தி அந்த இதுல தான் இருக்கு. இதுதாங்க பீட்சா மேக்ஸ், எங்க ரீசன்ட் ஃபேவரட்.
எங்க ஃபர்னிச்சர் கடை. இப்படியே போனால் ஆல்டின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் வரும். கொஞ்சம் இந்தியன் ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கும். ஜாயிண்ட் இந்த கடைக்குள்ளே போக போகிறோம், வாங்க போய் பார்ப்போம். அதாங்க சிட்டி சென்டரு. தூரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு போயிட்டு போகலாம். இந்த கடைக்குள்ளே தானே போகிறோம், வாங்க. சாக்லேட்லாம் வச்சுருக்காங்க, டோப்லரோன். இந்த கடையில் சாக்லேட் செக்ஷன் மட்டும் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ வகையான சாக்லேட் இருக்குது பாருங்கள்.
எந்த சைடு
நம்ம ஊர் கிட்கேட்லாம் இருக்குது.
எந்த சைடு காட்டுங்க.
நாங்கள் இதை காட்டுவோம் ஃபஸ்ட்டு. டொப்லரோன் இதில் ஒன்று வாங்கிக்கலாமா?
இங்கே டோப்லர் ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஒன்று எடுத்துக்கிட்டோம்.
இங்க எடுத்துட்டு
பாருங்கள், கிட்கேட் இருக்குது. இந்த சாக்லேட் நல்லாயிருக்கும், ஏரோ. இங்கே பாருங்கள், கோகனட் சாக்லேட்டாக இருக்குது. கோகனட்
ஓரியோ இருக்கு.
ஓரியோ, மில்கி பார். நம்ம எடுத்த டோப்லர் ஒன்று இதோ இருக்குது.
அப்புறம் இந்த இருக்கு கேட்பரி மில்க் ட்ரே. எல்லாரும் இதுதான் கொண்டுருவாங்க.
வெளிநாட்டிலேருந்து வரவங்கெல்லாம் இந்த பாக்ஸ் தான் இன்னும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க போல். போலோ இருக்குது பாருங்கள், போலோ.
இது ஏன் ஃபேவரட் பிஸ்கட், இந்த டைஜஸ்டிவ்ஸ் நல்லா இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க விளையாடுற விளையாட்டு சாமான்லாம் இருக்குது. இந்த பில்டிங்கு, லெகோ, அது மாதிரி.
அப்புறம் இங்கே ஃபுல்லாக இந்த சைட்
இந்த side Art section, paint அடிக்கிறது,
stationery section. அப்படி ஃபர்தர் போனால்
ஸ்டேஷ்னரி ஸ்டப்ஸ் குழந்தைங்களுக்கு.
ஏ லூடோ இருக்குப்பா. ஸ்னேக் அண்ட் லேடர் ரேஷு மேத்யூக்கு பிடிக்கும்.
போர்ட் கேம்ஸ்லாம் இருக்குது, நிறைய வகையான போர்ட் கேம்ஸ். மேஜிக் ட்ரிக் பாக்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், மேஜிக் பண்ணலாம்.
<laughs>
மேலே பாருங்கள், குதிரைலாம் தொங்க விட்ருக்கான்.
These toys, இந்த டாய்ஸ்.
இந்த டக்கு பென்சில், குரங்கு பென்சில்லாம் வேணுமா? மங்கி பென்சில்.
<laughs>
இதெல்லாம் ஸ்டேஷ்னரி ஃபுல்லாக. இதெல்லாம் டாய்லெட்டரிஸ். பாருங்கள் மக்களே, இதெல்லாம் சென்ட்டு, பர்ஃப்யூம். வைஷு வந்து வைஷு வந்து இந்த ஷூ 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 மாதிரி இருக்க இதை எடுத்திருக்காங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஷாப்பு. வந்துட்டோங்க, சிட்டி சென்டருக்கு வந்துட்டோம்.
இங்க ஒரு பெரிய க்ளோதிங் ஸ்டோர் இருக்கு, மகி க்ளோதிங்.
இதா இதுவும் அந்த ஸ்டோரு.
ஆமா ஆமா, இதுதான் இந்த ஏரியாலே வந்து பெரிய ட்ரெஸ் வாங்குற கடை.
சரி வாங்க போகலாம். வீவர்ஸ் லாஃப்டா?
No, it's called Maggi Clothing.
இதுதாங்க புதுசாக ஒரு இதெல்லாம் ஷெட்லாம் போட்டு டோம் டோம் மாதிரி போட்டு புதுசாக ஒரு டோம் மாதிரி போட்டு அழகாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வயசுக்கு பழசு தான் பிடிச்சிருந்துதான். சிட்டி சென்டருக்கு வந்துட்டோங்க. இதான் புதுசாக கட்டிகிட்டு இருக்க சிட்டி சென்டரோட ஒரு பிளேஸு. இதுக்கு என்ன வயசு சொல்லுவாங்க?
Donegal diamond.
ஆ, Donegal diamond. So இந்த டைமண்ட் சிட்டி சென்டரில் ஒரு டைமண்ட் மாதிரி ஒரு இடம், ஒரு சின்ன பார்க் மாதிரி. ஸோ அதை ரெனோவேட் பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா இது ரவுண்ட் அபவுட் மாதிரி இல்லாம ஒரு ட்ரையாங்குலர் இதுல இருக்கும், அதனால அதுக்கு. ஆனா அதுவும் it doesn't make sense, but அதுதான் அவங்க பேரு.
இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். இது இதா ஓவராக பசிக்குதுன்னு சாப்பாடு தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம். இதுதான் டொனேகலுக்குள்ளே வர என்ட்ரி. மெயின் ஹைவேலேருந்து உள்ளே வருது பாருங்கள் வண்டிலாம். டொனேகல் ஷாப்லாம் வச்சுருக்காங்க. மோஸ்ட்டாக இது டூரிஸ்ட் ஸ்பாட் தான். அதனால தான் நீங்கள் சில சுவெனியர் சுவெனியர் ஷாப்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள்.
அங்க இருக்கு, நான் சொன்னேன் அங்க இருக்கு ஆர்டர்.
இது ஹார்பர் ரெஸ்டாரண்ட்டு. ஹார்பரா?
இல்ல, ஃபோர் லேண்டர்ன்ஸ்.
ஃபோர் லேட்டன்ஸ்.
ஹார்பரும் நல்லதுன்னு மைக்கேல் சொன்னாரு.
ஆ
ஆனா அது அந்த ஸ்டேக் எல்லாம் தான் இருக்கும். ஸ்டேக் நம்ம சாப்பிட மாட்டோம் தான்.
ஆஹா,
நான் சொன்னது இந்த கடை.
இது ஃபோர் லேண்டன்ஸா?
ம், அது நம்ம சாப்பிடுற சாப்பாடு
அதில் டைமிங் நம்ம போட்டிருக்கு நாலு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும், மூணு மணிலேருந்து பத்து. இப்போ ஓப்பனில் தான் இருக்குது.
தான் இருக்கும்.
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு
இங்க ஒரு பியூட்டிஃபுல் ஸ்பாட் இருக்கு.
பியூட்டிஃபுல் ஸ்பாட். அந்த கடலை சுற்றி ஒரு பாத்வே மாதிரி போட்டு வச்சுருக்கான். அது நாங்கள் போய் பார்க்கலாம்.
ஆக்சுவலி நான் சொன்ன கடை அது ஷாம்ராக் சைனீஸ்.
ஷாம்ராக் சைனீஸ்.
வாங்க அங்க போய் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஓகே, இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க. இங்கே ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகிறோம். உள்ளே போன அப்புறம் காட்டுறேன் என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு.
இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். இந்த சீசன் முடிஞ்சோன்னே இதெல்லாம் காஞ்சு போயிடும். அநியாயம்.
ஆமாம், ஆனால் இந்த கொஞ்ச நாளைக்காக அவன் கட்டி வச்சிருக்கான் இது மாதிரி.
அவ்வளோ அழகா இருக்கு. ம்.
அது ஒரு தூரத்தில் தெரியுது பாருங்க, ஓஷன் சி சி தானே இது? ஆமாம், ஓஷன்லேருந்து தண்ணி வருது.
தெரியலப்பா.
சரி வாங்க ரோடை கிராஸ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
அந்த இருக்கு Donegal tourist information centre.
ம் நடு ரோட்டில் இப்படி பண்ணக்கூடாது, வெள்ளைக்காரன் நம்மளை கிறுக்கன்னு நினச்சிப்போம். நாம் அதுவும் அந்த ரோடு வழியாக தான் நடந்து வந்தோம். இதுதான் அபே ஹோட்டலா? இல்லாட்டி இது வேற, இது வேற ஹோட்டல், வேற ஏதோ பெரிய ஹோட்டல்.
அதே ஹோட்டல் அங்கிட்டு இருக்கு. இது சென்ட்ரல், அது ஏதோ வேற ஹோட்டல்.
இங்கேருந்து தான் பில்டிங்லாம் ஆரம்பிக்குது.
இங்கதான் காடா இருக்கு.
ஆமாம், இங்கே
அந்த இருக்கு காடா.
இந்த கடைக்கு தாங்க வந்திருக்கோம். என்னப்பா சிக்கன் பக்கெட்.
இப்போ நம்ம Donegal Town Center இருக்க டைமண்டில் தாங்க நின்றுட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தூரம் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்படிக்கு உங்கள் Sindhujan and Vaishnavi. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவோட அடுத்த வாரம் வந்து சந்திக்கிறோம்.